ஹாய் ஹலோ, சம்மர் வெக்கேஷனில் இருக்கோம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்கறதுக்கான சூப்பரான மொறு மொறுன்னு பஜ்ஜி. ஆனால் நம்ம கடையில் பஜ்ஜி மாவு வாங்காமல் வீட்டில் உள்ள தரமான மாவுகளை வச்சு செய்யலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்ம எல்லா பொருளும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப் கடலை மாவு, அதே கப்பில் 1/4 கப் அரிசி மாவு. இந்த கடலை மாவு அரிசி மாவு எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சதுங்க. 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் உப்பு. இந்த மிளகாய்த்தூள் நம்ம வீட்டிலே அரைச்சதுங்க. இந்த மாதிரி எல்லா மசாலா பொருட்களும் அரைக்கிறதுக்கான வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாய்த்தூளில் 1 ஸ்பூன் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சரெல்லாம் நல்லா கலந்து விட்டோன்னா சூப்பரான பஜ்ஜி மாவு வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட்ஸ் அண்ட் மாவில் புழு பிடிக்காமல் இருக்கிறதுக்கான கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மாவில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ரன்னிங் கன்சிஸ்டன்சி வர மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் நமக்கு பிடிச்ச எந்த காய்கறி வேணால் யூஸ் பண்ணி நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் வாழைக்காய் யூஸ் பண்ணுறேன். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் யூஸ்ஃபுல்லாக வாழைக்காய் பஜ்ஜி போடுவேன். ஃபுல் வாழைக்காய் யூஸ் பண்ண மாட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக ஒன் பை ஒன் நம்ம கலந்து வச்சுருக்க பஜ்ஜியை உள்ளே ஆட் பண்ணுங்கள். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த பஜ்ஜி ரெடி ஆயாச்சு. இப்போது இதே பஜ்ஜி மாவில் நான் ஆனியன் வச்சு போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஆனியன், பிரிஞ்சால், அப்பளம் இந்த மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணி நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். இந்த மாவு ரொம்ப சூப்பராக வருங்க. பார்த்தீங்களா, ஆனியனுக்கும் எவ்வளோ சூப்பராக புசு புசுன்னு வருதுன்ட்டு. சேம் ஆஸ் யூஷுவல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா திருப்பி வச்சுருங்க. அவ்வளோதான், செகண்ட் செட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எந்த அடல்ட்ரேஷனும் இல்லாத ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு எந்த கில்ட் ஃபீலும் இல்லாமல் பயப்படாமல் நம்ம குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுவேன். Thank you so much.